அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் முன்னோர்கள் வந்து நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய அந்த விஷயங்களையும், சொன்ன விஷயங்களை, நம்ம மறந்த விஷயங்களை ஒரு ஞாபகப்படுத்தக்கூடிய வகையிலையும், இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அதை சொல்லி தரக்கூடிய வகையிலையும் நம்ம வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க போய் பார்க்கலன்னா பாருங்க. தொடர்ந்து நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய ஆதரவு இதே மாதிரி எப்பவும் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு வந்து வழக்கத்துல நம்ம பேச்சு வழக்குல நம்ம பேசக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு பழமொழி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து கிராமத்துல அடிக்கடி வந்து பயன்படுத்தக்கூடியதான். அது மட்டும் இல்லை, இது முக்கியமா எந்த இடங்கள்ல பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதாவது ரொம்ப முக்கியமான பழமொழி. அதாவது பார்த்த உடனே இப்படிதான் அப்படிதான்றதை நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு நிறைய மீனிங்கும் இருக்கு. ஸோ அந்த பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். அது ஒரு கரெக்டா சொன்ன மாதிரி இருக்கா? ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். இது எங்க சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகும்போது என்ன செய்வாங்க? வாழையடி வாழையா வாழணும், ஆயிரங்காலத்து பயிறு, இவங்க வந்து அதாவது 100 வருஷம் வாழணும், இப்படி நிறைய வாழ்த்துக்கள் வரணும். அந்த கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது அந்த கல்யாணம் ஆன கொஞ்ச நாளையிலேயே ஏதாவது அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் வந்து கம்மியாக இருக்கும்போது, அது அந்த பையனால இருக்கலாம், இல்லை அந்த பொண்ணால இருக்கலாம். ஸோ யார் மூலமாவது இந்த மாதிரி ஒரு புரிதல் கம்மியாகும் போது, அப்போ அந்த பையனையோ பொண்ணையோ மெயின் பண்ணி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, எப்படி வாழ்த்துனாங்களோ அதே வாய் மறுபடியும் ஆசை 60 நாள் மோகம் 30 நாளுன்னு சும்மாவா சொன்னாங்க, அதுதான் இப்படி ஆயிருக்கு அவங்க ஆடின ஆட்டம் அப்படின்ற மாதிரி, இந்த நரம்பு இல்லாத நாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்படிதான் வந்து இதை எல்லா இடங்கள்லையும் பேசுறதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்துருப்போம். ஸோ முதல்ல இது வந்து முன்னோர்கள் அப்போ ஆசை 60 நாள் மோகம் 30 நாள், மொத்தம் 90 நாளோட ஒருத்தரோட வாழ்க்கை வந்து முடிஞ்சிருமா? அதுக்காக இதை சொல்லியிருப்பாங்களா? ஏன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நம்ம அதை தவறா புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்க மேல நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஆசை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாத யங்ஸ்டர்ஸ்க்கும் தெரியணும் இல்லையா? ஸோ ஆசை மோகம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தனித்தனியா பார்க்கலாம். ஸோ ஆசைங்கிறது ஒரு நம்ம பிறந்ததுல இருந்தே, அதாவது நம்ம குழந்தை பருவத்தில இருந்தே நம்ம பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பருவத்திற்கும், இப்ப குழந்தையில ஒண்ணு ஆசைப்படுவோம், அதுக்கப்புறம் ஒண்ணு ஆசைப்படுவோம், அப்புறம் டீனேஜ்ல ஒண்ணு ஆசை வரும், அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம், அப்புறம் வந்து வயதானதுக்கு அப்புறம் திரும்பவும் குழந்தையா மாறிடுவோம் இல்லையா? அப்போ இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவுல நம்ம ஒவ்வொரு பருவத்திலையும் நிறைய ஆசைகள் இருக்கு. ஆசைன்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பம்.
ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க தேவைகளை பொறுத்து ஒரு விருப்பம் இருக்கும். இதுதான் ஆசைப்படுறது வந்து தப்பு கிடையாது. நியாயமான ஆசையாக இருக்கும் பட்சத்துல அதை வந்து நம்ம முயற்சி பண்ணுனா கண்டிப்பா நமக்கு ஒரு கட்டத்துல அது வந்து சக்சஸ் ஆயிடும். அடுத்து இந்த மோகம் அப்படிங்கிறது, மோகம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம வந்து தப்பா மீன் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து பாலினம் சம்பந்தப்பட்டது, அதனால மோகம் அப்படின்னு நம்ம நிறைய படங்கள்ல கூட பார்த்திருப்போம். இப்படி சொல்லியிருக்காங்க, அப்படி சொல்லியிருக்காங்க, ஆக்சுவலா இது வந்து செக்ஸ் அந்த மாதிரி வந்து நினைக்கக்கூடாது. மோகம்ன்றது வந்து ஒரு உணர்ச்சி. இப்போ ஆசை எப்படியோ இதுக்கு என்னென்ன, இதுக்கும் நிறைய மீனிங் இருக்கு. அதீத ஆசை, அதாவது பேராசை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுறது. இதுல பாலினம் வரும், இல்லைன்னு சொல்லல. பட் அதை மட்டுமே நம்ம மெயின் பண்ணக்கூடாது, நிறைய மீனிங் இருக்கு இதுக்கு. அப்ப இந்த மோகம் அப்படிங்கிறது இதை மட்டும்தான் மெயின் பண்ணுமா அப்படின்னா, இப்ப நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா, அது நம்மளுடைய விருப்பம். ஆனா அந்த பொருளை அடையணுன்றதுக்காக நம்ம வந்து கூடுதலா அதை பத்தியே நினைச்சு அதை எப்படியாவது நான் அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற ஒரு வெறி நமக்குள்ள வரும். அப்ப அதுக்கான வழிகளை வந்து நம்ம வந்து நேர்மையா தேர்ந்தெடுக்க முடியுமா? அப்ப நம்ம என்ன செய்வோம், குறுக்கு வழியில போய் எப்படியாவது அந்த பொருளை அடையணும் அப்படின்னு நினைப்போம். அது ஒரு பணமாகட்டும், இல்ல பொருளாகட்டும், இல்ல நமக்கு தேவையானதாகட்டும், இல்ல மத்தவங்களுடைய, அதாவது நான் சொன்னேன் இல்லையா, அந்த பாலினமாகட்டும். அப்ப இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத, அப்ப அந்த நேரத்துல வந்து நம்மளுடைய சித்தம் கலங்குகிறது, நம்ம புத்தி மழுங்குது, நம்ம மனசு சொல்றதை நம்ம புத்தி கேட்க மாட்டேங்குது. அதுக்கு என்ன அப்படின்னா முழு மூச்சா நம்ம அதை பத்தியே தான் நினைச்சிட்டு இருக்கோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் நம்ம வந்து இந்த மோகம் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு வந்து வயது வித்தியாசமே இல்லாம நிறைய குற்றங்கள் நடக்குது. எப்படி இதெல்லாம் வந்து சகிக்கவே ஒரு முடியாத இருக்கு. ஒரு தகப்பன் ஒரு குழந்தை, ஒரு பேரன் ஒரு பாட்டி, இதெல்லாம் எந்த மாதிரியான ஏத்துக்க முடியுது? அப்போ இதுக்கு வந்து என்ன காரணம்? உணர்ச்சி, என்ன உணர்ச்சி வருது? நாம எப்ப மிருகமா மாறணும்? அப்போ இந்த சொசைட்டி ஒண்ணு மாத்துது ஒரு மனிதனை. இன்னொன்னு என்னன்னா, நம்மளுக்கு வந்து இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட பழக்கம், போதை பழக்கம், கஞ்சா, இந்த மாதிரி தேவையில்லாத பழக்கங்கள் வந்து டீனேஜ்ல வந்து இப்ப இருக்க பசங்களுக்கு ஈஸியா எப்படி வந்து அவங்கள வந்து அதை இது பண்ணுதுன்னு தெரியல. சோ இதனால வரக்கூடியது ஒரு மனிதனை மிருகமா மாத்துது. மிருகங்கள் தானே வந்து பாகுபாடு இல்லாம இருக்கும். நாமெல்லாம் வந்து பகுத்தறிவு உள்ளவங்க தானே. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் சகிக்க முடியாத நிறைய விஷயங்களுக்கு இது ஒரு காரணம் தான். முன்னாடிலாம் நம்ம வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்க வீட்டுல இருந்ததை விட நம்ம இப்ப நம்ம தெருவுலயோ இல்ல நம்ம ஊர்லயோ நிறைய வேற வேற இனத்தை சேர்ந்தவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. ஆனா அவங்க வீடுகள்ல தான் நிறைய சாப்பிட்டிருப்போம், நிறைய போய் விளையாடி இருப்போம், அங்கேயே படுத்து தூங்கி இருப்போம். அந்த அளவுக்கு ஒரு சேஃப்டி இருந்தது. ஆனா இன்னைக்கு பக்கத்து வீட்டுல கூட ஒரு குழந்தைய விட முடியல. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு அவல நிலை எங்க இருந்து வந்தது?
அப்ப மனிதர்கள் வந்து மாறணும். இதுல இருந்து ஒரு செல்ஃப் கவுன்சிலிங் கொண்டு வரணும், உணர்ச்சியை கட்டுப்படுத்தணும். அதனாலதான் ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்ன்றது வந்து மோகத்தை ஒரு ஷார்ட்டா சொல்லியிருக்காங்க. ஒரு மாயை, இதுக்குள்ள நீ போனா உன் கரியர் வந்து போயிடும். அது எந்த விஷயத்துக்கா இருந்தாலும் சரி, இதுக்கு மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துக்குமே சரி. ஆசை இருக்கணும், நியாயமா இருக்கணும், அது நியாயமான வழியில உனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும். ஆனா அந்த மோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள உணர்ச்சி வசப்பட்டு நம்ம ஏதாவது பண்ணிட்டோம் அப்படின்னா பின் விளைவுகளை யோசிக்காம செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒரு கேள்விக்குறியாயிடும். சரி, முன்னோர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க? ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். இந்த 90 நாளைக்குள்ள ஒரு கணவன் மனைவி ஒரு புரிதல் வந்து அவங்களுக்குள்ள அந்த வாழ்க்கை வந்து ஆரம்பமாகும். அதாவது இப்போ லவ் மேரேஜா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து நாங்க இப்ப பழகிதான் கல்யாணமே பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பிரச்சனைகளுக்கே இப்ப அதுதான் காரணமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ள முதல்லயே ஒரு புரிதல் வந்துருது. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்குள்ள போகும்போது அந்த பழைய இதெல்லாம் இருக்காது அவங்களுக்குள்ள. திரும்ப ஃபேமிலின்றது டோட்டலா வேற. அப்ப அங்க நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வரும். அப்ப அந்த இடத்துல அவங்களால அதை அக்செப்ட் பண்ண முடியாதனாலதான் இன்னைக்கு நிறைய டிவோர்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. அதே இது அரேஞ்ச் மேரேஜ்னு ஒண்ணு தெரியாத ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்போது அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதுக்கப்புறம் வந்து அது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்து ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிடும். இதுக்காக தான் வந்து பெரியவங்க எல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சது. ஆனா இன்னைக்கு டோட்டலாவே அது மாறிடுச்சு. அப்ப இந்த 90 நாளைக்குள்ள அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு ஒரு புரிதல் வந்து அவங்க ஒண்ணு வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிச்சிடலாம். அப்படி ஏதாவது அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருந்தா, புரிதல் கம்மியா இருந்தா, பெரியவங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அதை சரி பண்ணி அவங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சோ இதுக்காக தான் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா இது மூலமா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இதுவும் அவங்க சொன்னதுதான். சோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பழமொழிகளையுமே நம்ம வந்து நல்லா கரெக்டா புரிஞ்சுக்கும் போது நிறைய மீனிங்ஃபுல் இருக்கு. அது ஒரு பொக்கிசம், அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவம் நமக்கு கிடைச்ச பொக்கிசம். நம்ம அந்த அனுபவத்துக்குள்ள போகணும்னா ரொம்ப வருஷம் ஆகும். அதனாலதான் அவங்க சொன்னதை நம்ம அட்லீஸ்ட் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம்னா கொஞ்சம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம், வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.